உடலில் நோய்களை நீக்கி சுகம் தரும் சக்தி வாய்ந்த 7 மந்திரங்கள். சில குறிப்பிட்ட நோய்களில் இருந்து விடுபடுவதற்கு மந்திர ஜபம் சிறந்த முறையாக சொல்லப்படுகிறது. பல விதமான நோய்கள், ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வாக இந்து புராணங்களில் பல மந்திரங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த மந்திரங்களை தொடர்ந்து முறையாக சொல்லி வந்தால் அனைத்து விதமான ஆரோக்கிய பிரச்சனைகளும் நீங்கி விடும் என சொல்லப்படுகிறது. இந்த மந்திரங்கள் உடலிலும் மனதிலும் பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவை என சொல்லப்படுகிறது. எப்படிப்பட்ட தீராத நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய இந்த மந்திரங்கள் 108 முறை வீதம் தொடர்ந்து 48 நாட்கள் ஒரு மண்டலம் சொல்ல வேண்டும். இந்த மந்திரங்களை நோயால் பாதிக்கப்பட்டவர்களோ அல்லது அவர்களுக்கு பதிலாக அவர்களை குடும்பத்தை சேர்ந்தவர்களோ அல்லது நோயால் பாதிக்கப்பட்டவருக்கு அருகில் அமர்ந்தோ சொல்லி வந்தால் விரைவில் நல்ல முன்னேற்ற ஏற்படும். இந்த மந்திரங்களை எந்த நாளில் வேண்டுமானாலும் சொல்ல துவங்கலாம். விளக்கேற்றி வைத்து முழு பக்தியுடன் சொல்வதை கூடுதல் பலனை தரும். வராஹி அம்மன் மந்திரம். ஓம் பட் பட் மருத்திய ரூபே பட் பட் கால ரூபே பட் பட் அஸ்திர வாராஹி ஹூம் பட் ஸ்வாஹா. சிவ மந்திரம். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சூகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மருத்யோர் முக்ஷி மாம்ரிதாத். இந்த மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை தினமும் எப்பொழுதெல்லாம் முடிகிறதோ, எத்தனை முறை முடிகிறதோ அத்தனை முறை பாராயணம் செய்து வந்தால் தீராத நோய்களும் தீரும். தன்வந்திரி மந்திரம். தன்வந்திரி பகவான் மருத்துவத்தின் கடவுளாக போற்றப்படுபவர். இவருக்குரிய மந்திரங்களை தொடர்ந்து உச்சரித்து வந்தால் அனைத்து விதமான நோய்களில் இருந்து விடுபட முடியும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரியே அமிர்த கலசாய ஹஸ்தாய சர்வமாய வினாஷானாயா த்ரிலோகாய நாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமஹ. அனுமன் மந்திரம். நாசே ரோக ஹரே சப்பீர ஜபத் நிரந்தர் ஹனுமந்த் பீரா. குருவாயூரப்பன் மந்திரம். அஸ்மின் பராத்மன் நனு பாத்மகல்பே த்வமிதமுத்தபித பத்மயோனிஹி அனந்த பூம மம ரோக ராஷிம் நிருந்தி வாதலய வாச விஷ்ணு. கிருஷ்ண மந்திரம். கிருஷ்ணாய வாசுதேவாய ஹராரே பரமாத்மனே பிரணத க்லிசனாசய கோவிந்தாய நமோ நமஹ. நாராயண மந்திரம். ஓம் நம பரமார்த்தயாய புருஷாய மகாத்மனே அரூப பஹரூபாய வியாபினி பரமாத்மனே.